Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, தாம்பரத்திலிருந்து கொச்சுவேலிக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. இந்த ரயிலை முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செங்கோட்டை புனலூர் பாதையில் எல்ஹெச்பிக்கு பர்மிஷன் இல்லாமல் இருந்துச்சு. அதே போல் ஐசிஎஃப் கோச்சில் 14 கோச்சில் தான் இயங்கணும்னு கொடுத்துருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு போன மாதத்துக்கு முன்பு தான் ஐசிஎஃப் பெட்டிகளை 24 பெட்டிகளை வரைக்கும் இயக்கலாம், எல்ஹெச்பி கோச்சுக்கும் பர்மிஷன் கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 வாட்டி ட்ரையல் கண்டக்ட் பண்ணி இதுக்கான அறிவிப்பு வந்தாச்சு. இப்போ அதன்படி தான் இப்போது தாம்பரத்துலேருந்து கொச்சுவேலிக்கு 16 பெட்டிகள் கூடிய எல்ஹெச்பி கோச்சஸில் இயக்கப்படுகிறது. அதில் கோச்சஸில் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா ஏசி கோச்சஸ்லாம் ஃபுல்லாகவே தேர்டு எக்கனாமிக்கல் ஏசிலாம் இருக்குது. இந்த ரயில் வந்து போகிற பாதையும் ஒரு அருமையான பாதை. அதாவது இந்த ரயில் பார்த்திங்கன்னா தாம்பரத்தில் கிளம்பி செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சிறை, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன்கோயில், அதே போல் தென்காசி, அதுலேருந்து நேராக செங்கோட்டை, செங்கோட்டையிலேருந்து நேராக உங்களுக்கு புனலூர் வழியாக இந்த ரயிலானது அப் டு கொச்சுவேலி வரைக்கும் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் பார்த்திங்கன்னா வாரம் இருமுறையாக இயக்குறாங்க. அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு வியாழன் மற்றும் சனிக்கிழமை தாம்பரத்துலேருந்து இரவு 9:40க்கு புறப்படுது. மறுநாள் மதியம் 1:40க்கு கொச்சுவேலியை சென்றடைகிறது. மறுமார்க்கமாக பார்த்திங்கன்னா கொச்சுவேலியிலேருந்து 3:35க்கு, அதாவது வெள்ளி ஞாயிறு புறப்பட்டு மறுநாள் காலை 7:35க்கு தாம்பரத்தை சென்றடைகிறது. இதுக்கான முன்பதிவு தொடங்கியாச்சு. ஸோ இதனால் இதை பயன்படுத்துகிறவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போகிற பாதையும் ஒரு அருமையான பாதை. அதுக்கு இப்போ தான் எல்லாமே கிட்டத்தட்ட சிறப்பு ரயிலை இயக்காமல் இருந்திருக்கு, இப்போ சிறப்பு ரயில் இயக்குறாங்க. ஸோ இந்த ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்களை பகிர்ந்து கொள்வதற்கு மகிழ்ச்சியான செய்தியை உங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.